என் கூட வா.
என்னக்கா எல்லாரையும் கூப்பிட்டு நிக்க வச்சுட்டு சூர்யாவை விட்டு மகாவை கூட்டிட்டு வர சொல்றாரு? ஒருவேளை பூஜையில விட்டு போன விஷயத்த நிறைவேத்துறதுக்காக இருக்குமோ?
அது நடக்கவே நடக்காது. மகா இன்னையோட வீட்டை விட்டே கிளம்பிடுவா.
அக்கா. ம்.
தாத்தா, மகாவை கூட்டிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. இந்தாப்பா மகா, காலையில காப்பு கட்டிக்கிட்டேன். அதுலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் சாப்பிடாம வெறும் வயிறா இருந்துட்டு இருக்க. உன் புருஷங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி உன் விரதத்தை முடிச்சிட்டு காப்பை கழட்டி சாமி கிட்ட வச்சிடணும். அதுக்கப்புறம் தாம்மா சாப்பிடணும், சரியா? இந்தாப்பா, ஆசீர்வாதம் பண்ணு.
ம்.